போலி என்கவுண்டரில் இருந்து தனது மகனை காப்பாற்ற வேண்டும் என சிறையில் உள்ள குற்றவாளியின் தாய் தந்தையர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அரும்பாக்கம் ராதாகிருஷ்ணன் என்பவர் பல்வேறு குற்ற வழக்குகள் தொடர்பாக பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிறையிலிருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லும் வழியில் அவரை சுட்டுக் கொலை செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளதாக கூறிய ராதாவின் பெற்றோர் அவரது உயிரை காப்பாற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
என்னுடைய மகனை என்கவுண்டர் போடுறதுக்காக சில அமைச்சரும் சில பிரபல ரவுடியும் சேர்ந்து என்னுடைய மகன் நீதிமன்றத்துக்கு வர வழியில் என்கவுண்டர் போடுவதாக வேண்டி இருக்கிறார்கள். அரசு என்னுடைய மகனுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பிள்ளைக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆபத்து வராத அவன் நல்ல மாதிரி முடிஞ்சு வருவதற்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு வணக்கம். கமிஷனர் ஐயா அவர்களுக்கு இந்த உதவி செய்தால் போதும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.